ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் பால் puttu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கடையில் விற்கிற அரிசி மாவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்லேயும் பச்சரிசி இருந்ததுன்னா அதை நீங்கள் காய வச்சு அரைச்சி அந்த மாவுலேயும் நீங்கள் இதை செய்யலாம். இப்போது நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதை கடாயில் போட்டு இதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இது அதிகமாக சூடுபடுத்தணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடானால் போதும். அடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம இப்படி கலரிக்கிட்டே இருக்கணும். நம்ம கை வச்சு பார்த்தோம்னா அது லைட்டாக சூடான மாதிரி இருந்ததுன்னா அந்த கன்சிஸ்டன்சி போதும். இப்போ சூடாயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக பால் விட்டு பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை பிசைஞ்சிக்கணும். இது அப்படியே உதிரி உதிரியாக இந்த மாவு வரணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போது நம்ம puttu குழலில் இதை போட்டுக்கலாம். மாவு போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக துருவின கேரட், துருவின தேங்காய் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மாவு போட்டுட்டு இதை மூடி நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட இதை வைக்கலாம். இட்லி தட்டில் மேலே துணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாவு எல்லாத்தையும் கொட்டிட்டு நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இது வெந்துச்சுன்னா நம்மளோட puttu ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக pal puttu ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் சர்க்கரை தூவி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.